நன்றி மறவாதிருத்தல் என்ற தலைப்பில் ஒரு ஜென் கதையை கேட்போம் அவர்கள் இருவரும் பிரியாத நண்பர்கள் ஒருவருக்கு ஒரு துன்பம் வந்தால் மற்றவர் அந்த துன்பம் தனக்கே வந்ததாக எண்ணி வருந்துவார் அந்த அளவுக்கு அவர்கள் இருவரும் இன்ப துன்பங்களில் சமமாக பங்கெடுத்துக் கொள்வார்கள் ஒருமுறை அவர்கள் பாலைவனப் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள் சுடும் மணலில் நடக்கும் வேதனை தெரியாமல் இருப்பதற்காக அவர்கள் இருவரும் பேசியபடியே நடந்து சென்றார்கள் ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் பேசி கொண்டிருந்த அவர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு தோன்றிவிட்டது கருத்து வேறுபாடு அவர்களுக்குள் வாய்ச்சண்டையாக மாறி ஒரு கட்டத்தில் ஒருவன் மற்றவனின் கன்னத்தில் அறைந்து விட்டான் கடுமையான வெயிலில் நடந்த சோர்வு ஒரு பக்கம் வாட்ட கூடவே தன்னுடைய அருமை நண்பன் தன் கன்னத்தில் அறைந்த வேதனையும் சேர்ந்து கொண்டது அறை வாங்கியவன் ஒன்றும் பேசாமல் ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டான் மணலில் தன் விரலால் இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய கன்னத்தில் விட்டான் என்று எழுதினான் அவன் என்ன எழுதினான் என்று மற்றவனுக்கு புரியவில்லை இருவரும் எதுவும் பேசாமலேயே பயணத்தை தொடர்ந்தார்கள் இருவருக்கும் தாகம் வாட்டியது அவர்களின் அதிர்ஷ்டம் வழியில் ஒரு பாலைவன ஊற்றைக் கண்டார்கள் நடந்ததை மறந்து அந்த ஊற்றில் இருந்த நீரை தாகம் தீரும் வரை அள்ளி அள்ளி பருகினார்கள் அப்போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது கன்னத்தில் வாங்கியவன் வாங்கியவனின் காலை யாரோ இழுப்பது போல் இருந்தது ஆம் அவன் புதைகளில் சிக்கிக்கொண்டான் சிக்கிக் கொண்ட நண்பனை மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றி கரையேற்றினான் கன்னத்தில் அறைந்த நண்பன் ஆபத்திலிருந்து மீண்ட நண்பன் சற்று தொலைவு சென்று அங்கிருந்த பாறையின் மேல் அமர்ந்தான் ஒரு கல்லை எடுத்து தட்டி தட்டி எதையோ எழுத ஆரம்பித்தான் அவன் எழுதியது இதுதான் இன்று என் உயிர் நண்பன் என்னுடைய உயிரை காப்பாற்றினான் என்று இதையெல்லாம் பார்த்த நண்பன் கேட்டான் நான் உன்னை அறைந்த போது மணலில் எழுதினாய் இப்போது உன்னை காப்பாற்றியதை கல்லில் எழுதுகிறாய் ஏன் இப்படி கல்லில் சிரமப்பட்டு எழுத வேண்டும் இதற்கு என்ன அர்த்தம் என்று அறை வாங்கிய நண்பன் சொன்னான் ஒருவன் நம்மை காயப்படுத்தினால் அதை மணலில் எழுதி வைத்தால் காலப்போக்கில் மன்னிப்பு என்னும் காற்று அந்த எழுத்துக்களை அழித்துவிடும் ஆனால் அதுவே ஒருவர் நமக்கு நன்மை செய்தால் அதை கல்லில் எழுதி வைத்தால் காலத்தை கடந்து நிற்கும் என்றான் ஆம் நாமும் மற்றவர்கள் நமக்கு எதிராக எந்த காரியத்தை செய்தாலும் மன்னிச்சிருவோம் மறந்துடுவோம் அவங்க நம் மனதில் ஏற்படுத்திய காயத்திற்கு மன்னிப்பு ஒன்றே மருந்து அதுபோல் பிறர் நமக்கு செய்த ஒரு சிறு நன்மையை கூட மறவாமல் அவர்கள் நமக்கு செய்த நன்மையை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்ப்போம் அவர்களும் நம்மை போல நன்றி மறவாதவர்களாக வாழ்வார்கள் எனவே நன்றி மறவாதவர்களாக வாழ்வோம் நல்லதொரு சமுதாயத்தை நம் வீட்டிலிருந்தே உருவாக்குவோம் நன்றி